தனியார் வாகனங்களின் நம்பர் பிளேட்டுகளில் அங்கீகரிக்கப்படாத ஸ்டிக்கர் சின்னம் ஒட்டினால் நடவடிக்கை. தமிழக அரசு எச்சரிக்கை. பள்ளி மாணவர்களுக்கு கோடை சிறப்பு பயிற்சி முகாமிற்கு எந்தவிதமான கட்டணமும் வசூலிக்கப்படக்கூடாது. EPS வலியுறுத்தல். சிறுபான்மையினருக்கான இடஒதுக்கீட்டில் பிரதமர் மோடி வெறுப்பு அரசியலை மேற்கொள்ளவில்லை. தமிழிசை பேட்டி. எந்த காரணமும் சொல்லாமல் 24 மணி நேரமும் தேர்தல் ஆணையம் கண்காணிப்பில் இருக்க வேண்டும். எல் முருகன் வலியுறுத்தல். உதகை மலர் கண்காட்சி மே 10ஆம் தேதி துவங்கி மே 20ஆம் தேதி வரை நடைபெறும். நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அருணா அறிவிப்பு. மே 9ஆம் தேதி விஜயகாந்திற்கு பத்மபூஷன் விருது வழங்கப்படுகிறது. பிரேமலதா விஜயகாந்த் பேட்டி. நாட்டின் வளர்ச்சி ஒற்றுமையை சீர்குலைக்கும் செயலில் காங்கிரஸ் ஈடுபடுகிறது. கர்நாடகாவில் பிரதமர் மோடி பரப்புரை. ஒடிசாவில் காங்கிரஸ் ஆளும் நேரம் வந்துவிட்டது. ராகுல் காந்தி பேச்சு. மோடியால் மட்டுமே நாட்டை வழிநடத்த முடியும். உள்துறை அமைச்சர் அமித்ஷா கருத்து. குஜராத்தில் 600 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் பறிமுதல். பாகிஸ்தானை சேர்ந்த 14 பேர் கைது. உக்ரைனுக்கு $100 மில்லியன் ராணுவ உதவி. ஆஸ்திரேலியா அறிவிப்பு. அடுத்த 3 நாட்களுக்கு வட தமிழக உள் மாவட்டங்களில் வெப்ப அலை வீசக்கூடும். வானிலை மையம் எச்சரிக்கை. 4வது வரிசையில் ஜடேஜா சிறப்பாக செயல்படுகிறார். சென்னை அணியின் பேட்டிங் பயிற்சியாளர் மைக் ஹசி புகழாரம். நடப்பு தொடரில் 500 ரன்களை கடந்த முதல் வீரர் விராட் கோலி புதிய சாதனை. இன்றைய IPL போட்டி கொல்கத்தா டெல்லி அணிகள் மோதல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.